வணக்கம் மக்களே. இவங்க கத்திரிக்காய் கூட்டு வைக்கிறேன். இது எப்படி வைக்கணும்னா, உங்களுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி, கடுகு பருப்பு, ரெண்டு சீரகம், வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டு இப்படி நல்லா வதக்கிட்டு, கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சாம்பார் தூள், அவ்வளோதாங்க. சுட சுட சாப்பாடு வடித்து இதை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது திடீர்னு ஒன்று செய்யணும் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ கத்திரிக்காயை போட்டுட்டு ஒரு செய்தி சொல்கிறேன். நீங்கள் உடனே கத்திரிக்காய்க்கும் உங்கள் இதுக்கும் என்ன தொடர்புன்னு கேட்டுறாதீங்க. இது ஒரு மெசேஜ் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, தாயை பார்த்தா பிள்ளையை பார்க்க வேணாம் அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. எங்கள் அம்மா வந்து வீட்டில் கொடிக்காப்புளி மரம், முருங்கை மரம் இதெல்லாம் வளர்த்துருப்பாங்க. வளர்த்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, கீழே வந்து விதைகள் போடுவாங்க. சொர விதை இதெல்லாம் போடுவாங்க. சொரக்காய், அவரைக்காய் இதெல்லாம் போட்டு இந்த மரத்தில் ஏற்றி விட்ருவாங்க. அவரைக்காயிலே மூணு வகை போடுவாங்க. அப்போல்லாம் நாங்கள் அதிகமாக வெளியில் காய் வாங்கவே மாட்டோம். எங்கள் வீட்டு காய்களே போதும். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நோய்களும் அதிகம் எங்களை தாக்காது. அந்த மாதிரி செய்வாங்க. அப்போ சிக்கனமும் வேறு. ஏன்னா ஏழு பிள்ளைங்க நாங்கள். சிக்கனம் புடலங்காய் முதற்கொண்டு பந்தல் போட்டு போட்டு விட்ருவாங்க. இந்த மாதிரி போட்டு எங்கள் அம்மா துரு துருன்னு வேலை பார்ப்பாங்க. அப்போ அவங்கள பார்த்து வளர்ந்த நானும் அவங்கள மாதிரியே வேலை செய்யணும். அவங்க எனக்கு கற்றே கொடுக்கல. ஆனால் கல்யாணம் முடிஞ்ச பிறகு அவங்கள மாதிரியே நானும் ஒரு கொஞ்ச நேரம் கூட ஓய்வாக இருக்க மாட்டேன். ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். சுறுசுறுப்பாக இருப்பேன். ரெஸ்ட்டு உடம்பு கேட்குறப்ப மட்டும்தான் ரெஸ்ட் எடுப்பேன். புரியுதுங்களா? அந்த மாதிரி. அதனால் தாயைப் போல பிள்ளை அப்படின்னு சொன்னது சரியாக இருக்குது. புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.